ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சமீப காலமாக பார்த்தீங்கன்னா தமிழ் படங்கள் வந்து தொடர்ந்து ஃப்ளாப் ஆகிட்டே இருக்கிறது கவலைக்கூடிய விஷயமா இருக்குது. ஜெயிலர் படம் வந்து தலைவரின் ஜெயிலர் படம் வந்து வசூலில் வந்து கொட்டோ கொட்டுன்னு கொட்டுச்சு. இப்போ ரீசெண்டாக வந்து அஜித்தின் குட் பேட் அக்லி படம் மட்டுமே. மற்ற பெரிய படங்களை வந்து அவளை சொல்லிக்கொள்ளும்படி வரவேற்பு இல்லை. சமீபத்தில் தக்லை படத்துக்கு வந்து கொடுத்த பில்டப்னாலே வந்து அந்த படம் வந்து அதல பாதாளத்துக்கு போயிடுச்சு. வசூல்லையும் சரி, விமர்சனத்துலையும் சரி, அந்த அளவுக்கு வந்து நெட்டிசன்கள் வந்து அந்த படத்தை வந்து ட்ரோல் பண்ணிகிட்டு இருக்காங்க. மேலும் இப்போ அனைவரின் கவனம் பார்த்தீங்கன்னா தலைவரின் கூலி படத்தின் மீது மட்டுமே இருக்குது. ஒட்டுமொத்த எதிர்பார்ப்பும் நம்பிக்கையும் அப்படியே எகிர வச்சிருக்குன்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு இதனிடையே வந்து தலைவருக்கு வந்து மிகப்பெரிய இண்டஸ்ட்ரி கிட் கொடுப்பதில் தீவிரமாக இருக்கிறார் லோகேஷ். அந்த மாதிரி உழைச்சிக்கிட்டு இருக்காரு. மேலும் ஸ்டார் காஸ்ட்டுகள் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லவே வேணாம். நாகராஜ், நாகார்ஜுனா, சத்யராஜ், உபேந்திரா, அமீர்கான் என நட்சத்திர பட்டாளமே இருக்கிறாங்க. ஸோ தலைவரை தவிர்த்து இவங்களை எல்லாம் வந்து லோகேஷ் வந்து தரமாக ஸ்க்ரீன் பில்ல யூஸ் பண்ணாலே போதும், கூலி படம் வந்து பாக்ஸ் ஆஃபீஸில் பட்டையை கலப்போம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். முக்கியமாக வந்து சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. மகிழ்ச்சி.